Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, அடிக்கடி நம்ம யோசிச்சிருப்போம், இல்ல யாரோ சொல்லி கேட்டிருப்போம், என் வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே யுத்தம் யுத்தம் யுத்தம்னே போகுது, அதான் பிரச்சனை போராட்டமா இருக்கு, இதெல்லாம் நான் பண்றதுனால எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ரிவார்டு கிடைக்குமா, என்னைக்காச்சும் கர்த்தர் எனக்கு ஏதாவது தருவாரா, இல்ல இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைமா
ம் ஒரு போராட்டமா இருக்கு. ம் ம் ரிலாக்ஸா நான் இருக்க முடியுமா? சமாதானமா என் வாழ்க்கை வந்து இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா, இல்ல இதுக்கான அறுவடையை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோட நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
உட்கார முடியுமா? ம்
இது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு சில பேர் லைஃப்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சமாதானமா இருக்கும். ஆனா அவங்களுடைய லைஃபை பார்த்து பொறாமப்படுற லெவலுக்கு இருக்கும்.
ம் ம்
அவங்களும் கிறிஸ்தவங்களா தான் இருப்பாங்க, நம்மளும் கிறிஸ்தவங்களா தான் இருப்போம், அவங்களும் அதே தேவனை தான் ஆராதிக்கிறவங்க.
ம்
ஆனா நம்மளுடைய லைஃப் வந்து டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம்
ஆனா ஆண்டவர் வந்து எங்களுக்கெல்லாம் இப்ப நம்ம வீடியோஸ் நீங்க நிறைய கேட்டுப்பீங்க, கேட்கறவங்களுக்கு இது புரியும் நினைக்கிறேன். நம்ம ஃபவுண்டேஷன் வந்து சரியில்லை அப்படின்னு வைங்களேன், நமக்கு நிச்சயமா யுத்த காலமா தான் இருக்கும்.
ம் யுத்த காலம். ம் ம்
இந்த இந்த காலகட்டம் வந்து நமக்கு யுத்தமா தான் இருக்கும்.
ஆண்டவருக்குள்ள நம்மளுடைய அஸ்திபாரம் வந்து கரெக்டா இருக்கணும்.
உம் இப்ப ஒரு அளவுக்கு சமாதானமா இருக்கவங்க முந்தைய தலைமுறையினர் அதுக்காக விலைக்கிரையும் கொடுத்துருப்பாங்க.
ம் கண்டிப்பா.
அவங்களுடைய தாய் தகப்பனோ தாத்தா பாட்டிகளோ அவங்க விலைக்கிரையை கொடுத்துருப்பாங்க.
ம்
இப்ப எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஜென்ரேஷனாவே கிறிஸ்டியன்ஸ் தான். ஆனா அவங்க யாருமே அதுக்கான ப்ரைஸ் வந்து பே பண்ணல.
ம்
அது வந்து இப்ப இந்த சந்ததி தான் நாங்க பே பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இந்த செஞ்சேன்னா எங்க அப்பா இப்ப நாங்களுமே கொஞ்சம் பிரயாசப்படுறோம்.
நாங்களும் தான் பிரயாசப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப எங்க மேல உள்ளவங்க எல்லாம் யாரும் வந்து பண்ணலன்னு சொல்ல முடியாது.
ம்
ஒண்ணு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஆனா ஃபுல் எஃபோர்ட் பண்ணி அதை பண்ணல
ம் ஆஹ் ஹோல் அந்த ஜெனரேஷனுக்கே வந்து அந்த ஒரு போராட்டத்துல இருந்து ஒரு விடுதலை வாங்குற அளவுக்கு வந்து பண்ணல.
பண்ணல. இந்த ஜென்ரேஷன்ல இருக்க எங்களுக்கும் சரி, இப்ப எங்க அப்பாவுடைய சந்ததிக்கும் சரி, இது ஒரு பெரிய யுத்த காலம்.
ம்
இது வேற வழியே இல்ல. நம்ம ஒரு வசனம், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச வசனம் தான். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது.
நெடுநாள்
சவுல் வர வர பலவீனப்பட்டு போனான், தாவீது வர வர பலத்தான்னு சொல்லிட்டு நமக்கு மென்ஷன் பண்ணல கரெக்டா எவ்வளவு நாள் யுத்தம் நடந்துச்சுன்னே மென்ஷன் பண்ணல.
தாவீது வர வர பலப்பட்டான். ம் யுத்தம் நடந்துச்சு. ம்
எனக்கு தெரிஞ்சு தாவீது வந்து வாலிப பையனா இருக்கிறப்ப இருந்தே யுத்த சீசன்ல தான் வந்து இருக்கிறாரு.
ராஜ அற யுத்த ம்
கிங் ஆனதுக்கு அப்புறமும் அவர் யுத்த சீசன்ல தான் இருக்கிறாரு.
மோர் யுத்த சீசன்ல தான் இருக்காரு.
கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையில பல நாட்கள் யுத்தத்துலதான் கழிச்சிருக்காரு அவரு.
ம்
ஏன்னா கிங் ஆனதுக்கு அப்புறமும் அவருடைய பையங்கள் மூலமா, அப்சலோம் மூலமா எவ்வளவு ஒரு
ம் மொத வந்து இவங்களுடைய மூலியமா சவுல் குடும்பத்தின் மூலியமா வந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க பெலிஸ்த ஆஹ் அடுத்து கடைசியில போக போக பார்த்தோம்னா அவர் கொஞ்சம் வயசா வயசா கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைங்க மூலியமாவே அவருக்கு வந்து யுத்தங்கள்லாம் வர
பெலிஸ்த குடும்பத்துல வந்துச்சு. இதனால அப்படியெல்லாம் வந்துச்சு. நிறைய ஏகப்பட்ட யுத்தங்கள்லாம் வந்துச்சு. ஆனா சாலமோனுக்கு பாத்தீங்கன்னா நீங்க பைபிள்ல அந்த வசனங்களை தேடி படிச்சு பாருங்க, அவருடைய காலம் வந்து சமாதானமா இருந்துச்சு, யுத்தமே இல்லாத ஒரு காலமா இருந்துச்சு.
ம் யுத்தமே இல்லாத இருந்தது. மென்ஷனே பண்ணியிருக்கா பைபிளே மிஸ் சாலமோன் காலத்துல யுத்தமே கிடையாது, ஒரு ரத்த சிந்துதலே இல்ல.
அவர் வந்து ஆலயம் கட்டுறது மட்டும் தான் அவருடைய வேலையாவே இருந்துச்சு.
அவருடைய பணி வந்து அப்படிதான் இருந்துச்சு. ஸோ வந்து இது அப்ப நீங்க வந்து நினைக்கலாம், இப்ப நான் வந்து இப்போ யுத்தம் யுத்தம் யுத்தம்னே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நான் பிறந்ததுல இருந்தே நான் ரொம்ப பெருசாலாம் ரொம்ப சமாதானமான ஒரு சூழ்நிலை பார்த்ததில்ல.
உம்
ஹாப்பியா தான் இருக்கேன், ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா தான் இருக்கேன்.
உம்
ஆனா ரொம்ப வந்து ரொம்ப ரிலாக்ஸா அப்படிலாம் ஒரு சில பேர் வாழ்ற மாதிரி எல்லாம் ஒரு வாழ்க்கைய வந்து எனக்கு இல்ல.
உம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு இது.
உம் அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தாவீதுடைய சீசன்ல இருக்கீங்க.
உம்
மேபி அவங்க நீங்க பாத்து யாரை பாக்குறீங்களோ அவங்க ஒரு சாலமோனுடைய சீசன்ல வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
உம் கண்டிப்பா.
அவங்களுடைய முந்தின ஜெனரேஷன் அவங்களுக்கு வந்து தியாகத்தை கொடுத்துருக்கலாம்.
உம்
சரி, இப்ப இன்னொரு ஒரு நபரை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் வந்து அநேக சூழ்நிலையை கடந்திருக்கா. இவரும் ஒரு யுத்த வீரர் தான். இவர் வேற யாரும் இல்ல, காலேப் தான். நம்ம யோசுவா பதினாலாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல இருந்து நம்ம படிச்சு பார்த்தோம்னா தெரியும். அப்பொழுது யூதாவின் புத்திரர் கில்காலே யோசுவாவின் இடத்தில் வந்தார்கள். கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் அவனை நோக்கி, காதேஸ் பர்னேயாவிலே கர்த்தர் என்னை குறித்தும் உம்மை குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயோட சொன்ன வார்த்தையை நீர் அறிவீர். தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாவில் இருந்து அனுப்புகிற போது எனக்கு நாற்பது வயதா இருந்தது.
உம்
என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒண்ணு ஒன்னா சொல்றாரு. அடுத்து ஒன்பதாம் வசனம் பாருங்க. அந்நாளே மோசே, நீ என் தேவனாய் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். நம்மளுடைய யுத்தத்தை முடிவுல கர்த்தர் நமக்கு தர்ற ஒரு வார்த்தை தான் இது.
உம்
நீ வந்து உத்தமா நீ பண்ணனால யோசுவாவும் காலேபும் வந்து பண்ண காரியம் சாதாரண காரியம் கிடையாது.
அதனால காலேபு சதா உம்
முப்பது லட்சம் பேர் இஸ்ரவேலர்ல அவங்க மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்க.
உம் உம் அது ஃபேமிலி.
அதாவது ஆறு லட்சம் பேர் ஃபேமிலியோட சேர்த்தா முப்பது லட்சம்.
ம்
சரி, ஒரு ஆறு லட்சம் புருஷர்கள்னு வைங்களேன், ஆஹ் பிள்ளைகளை கூட விட்டுருங்க.
ம்
ஏன்னா பிள்ளைங்க ஒரு அளவுக்கு அடுத்த பிறந்த பிள்ளைங்க தப்பிச்சு வந்துட்டாங்க. ஒரு பன்னெண்டு லட்சம்னே வைங்களேன், ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் பேர் செத்ததான மக்கள் மத்தியில இவங்க ரெண்டு பேர் மட்டும்
ம் செத்த ம் இந்த இது இந்த சந்ததிகள்ல வந்து தப்பு.
ரெண்டு பேர் மட்டும் தப்பிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்த பாதை வந்து சாதாரண பாதை கிடையாது.
ம் ம்
அதனால ஆண்டவர் வந்து ஒரு இது குடுக்குறாருன்னா பாருங்களேன், உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் கால் மிதித்த தேசம் வந்து சுதந்திரமா இருக்கும்னு சொல்றாரு.
ம்
அப்ப நீங்க இன்னைக்கு அழுதுட்டுலாம் நினைக்கலாம், நான் பிறந்ததுலேருந்தே நான் யுத்தம் தான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு போராட்டம் போராட்டம் போராட்டமா, அதுக்கு இதுக்கு என்ன ரிவார்டு அப்படின்னா, ஏன்னா இந்த வார்த்தையை அவர் சொல்லும் போது இப்ப பாருங்க, இப்பொழுதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோட காத்தார். இஸ்ரவேல் வனாந்தரத்தை சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோட சொல்லி இப்போது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வார்த்தை கிட்டத்தட்ட நிறைவேறவே நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
நாப்பத்தஞ்சு வருஷம். ஆக்சுவலி அவருக்கு நாப்பத்தஞ்சாவது வயசுல அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. இப்ப கரெக்டா பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு எண்பது எண்பது எண்பத்தஞ்சு வயசு,
நான் ஆமா இன்று எண்பத்தைந்து வயது உள்ளவன் சொல்றாரு. கிட்டத்தட்ட அது நிறைவேறவே இவ்வளவு கேப் வேற வந்துருச்சு.
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, திருப்பியும் அவர் வேற ஒரு வார்த்தையை வேற கேக்குறாரு. மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது.
ம்.
யுத்தத்துக்கு போக்கும் வரத்துமா இருக்கிறதுக்கு அப்பொழுது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. நம்ம யுத்தம்னோடனே உடனே நம்ம எப்பயுமே தாவீது ராஜாவை மட்டும் தான் நம்ம நினைச்சுக்குவோம். காலேப் பாருங்க, நான் யுத்தத்துக்கும் போக்குவரத்தும் சும்மா நான் அங்கிட்டு இங்கிட்டு போவேன்னு சொல்ற மாதிரி அவர் யுத்தத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்திருக்காரு.
ம். ம். <laughs> அந்த பெலன் இன்னும் இருக்கு அப்படிங்கிறத மென்ஷன்.
உம் இன்னும் இருக்குன்னு சொல்றாரு. ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாங்க, எனக்கு தாங்கன்னு கேக்குறாரு.
ம்.
எனக்கு தாங்க. அன்னைக்கு சொன்னார்ல ஆண்டவரு, உனக்கும் உன் பிள்ளைக்கு நான் ஒரு இதை தருவேன், சுதந்திரத்தை தருவேன் சொல்லிட்டு ஆண்டவர் உடனே மறுநாளே வந்து நீட்டல காலை பிந்தா வச்சுக்கோப்பா அப்படின்னு நாற்பது வருஷம் பாத்துக்கோங்க.
ம். ம். ம்.
நாற்பது வருஷம் கழிச்சு இவரா சொல்றாரு.
அவர் யுத்தம் நடந்திருக்கு.
அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீ அந்நாளிலே கேள்விப்பட்டீரே, கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான்.
ம்.
அப்பொழுது யோசேப்பு எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான்.
ம்.
பாருங்க, என்னுடைய யுத்தத்தின் முடிவுல எனக்கு என்னதான்ப்பா கிடைக்கும், என்னதான் கர்த்தர் என்னை கொண்டு பிளான் வச்சிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை தருவார். அது உங்களுக்கு மட்டும் இல்ல, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா அது வந்து டிராவல் பண்ணும்.
ம். ஜென்ரேஷன் ஜென்ரேஷன். ம்.
எப்படி ஒரு சாபம் வந்து அப்படியே ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா நமக்கு டிராவல் பண்ணி வருது பாத்தீங்களா?
ம்.
நாங்க வந்து பார்த்த வரைக்கும் அஞ்சு தலைமுறை சாபங்கள் பார்த்திருக்கோம், ஏழு தலைமுறை சாபங்கள்லாம் பார்த்திருக்கோம்.
ம்.
அதாவது அதெல்லாம் பாத்தீங்கன்னா நினைச்சே பார்க்க முடியாது. அப்படி தலைமுறை தலைமுறையா அவங்கள்ட்ட வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா அது உடையும் போது நீங்க உங்க பிள்ளைகளுக்கு, நம்ம என்ன நினைப்போம், சரி என் தாத்தா பாட்டி பாரு நமக்கு வந்து மேல உள்ளதுக்கு பாரு இப்படி சாபத்தை சேர்த்து, ஆனா நீங்க உங்க பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வச்சுட்டு போவீங்க.
ம். ம்.
அந்த ஒரு நேம் நமக்கு வந்து கிடைக்கும் இந்த யுத்தத்துடைய முடிவுல.
கண்டிப்பா.
இன்னொன்னு வந்து அது வந்து இப்பதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ம்.
ஆனா காலை பாரு அவருடைய முடிவுல என்ன சொல்றாரு பாருங்களேன், நான் யுத்தத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பேன் பாத்தீங்களா, அப்ப இருந்த பலன் எனக்கு இப்ப இருக்கு.
ம்.
அவரே வாஞ்சிக்கிறாரு, எனக்கு இன்னொரு மலை நாட்டை தாங்க, நான் திருப்பி நான் போய் யுத்தம் பண்ணி நான் பிடிச்சுக்கிறேன்.
ம். ம். யுத்தம் அங்க இருக்க மக்களை யுத்தம் பண்ணி நான் அதையும் சுதந்திரிச்சுப்பேன்.
உம் இப்பதான் நமக்கு கஷ்டமா இருக்கு, இந்த பாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா இருக்கு.
ம். ம்.
ஆனா போக போக நாட்கள் போக போக அது நம்ம கேஷுவல் ஆயிரும்.
ம்.
கேஷுவல் ஆகும் போது அந்த தான் எனக்கு வேணும்ன்ற மாதிரி, எனக்கு இன்னும் வேணும், நான் இன்னும் போய்
ம். இன்னும் போராடி நான் இன்னும் அடுத்த யுத்தம் பண்ணி நான் அடுத்த ஆசீர்வாதத்தை நான் வாங்கிக்கணும்.
வாங்கிக்கிறேன் அப்படின்ற லெவலுக்கு நம்ம வந்து வந்துரும்.
ம். யோசுவா பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஆதலால் கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. ஆண்டவருக்கு உத்தமமாய் இருந்து அவர் பின்பற்றனால அந்த எபிரோன்ற அந்த ஒரு முழு பகுதியை வந்து அவருக்கு வந்து சுதந்திரமா ஆண்டவர் வந்து கொடுத்தாரு. ஒருவேளை நீங்க வந்து சோர்ந்து போய் இருக்கலாம், சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கடைசி கடைசி வரைக்கும் நம்ம உத்தமமா இருக்கும்போது அந்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, அன்னைக்கு அந்த இறந்து போனவங்க எல்லாம் யாரு அப்படின்னா முறுமுறுத்தவர்கள், ஆண்டவரை முறுமுறுத்தவங்க.
ம்.
எனக்கு ஏன் இப்படி கொடுத்தீங்க, எனக்கு ஏன் இந்த சாப்பாடு கொடுத்தீங்க, எனக்கு ஏன் இந்த தண்ணி கொடுத்தீங்க, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை கொடுத்தீங்க, எங்களை அழிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்தீங்களா, இப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் கொஸ்டின் கொஸ்டின் கேட்டவங்க தான் அந்த இறந்து போனவங்க அதுல.
ம். ம். ம்.
ஆனா அந்த எல்லாத்து மத்தியிலையும் எவ்வளோ யுத்தம் யுத்தத்துக்கு போக்கும் மருத்துவம் இருந்தேன்னு இருக்காரு. அதாவது சும்மா நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர மாதிரி அங்கிட்டு போயிட்டு வருவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அவர் யுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு.
உம் உம்
அப்ப அவருடைய லைஃப் ஸ்டைலே ஒரு யுத்தமா தான் இருந்திருக்கு.
உம்
ஆனாலும் அதன் மத்தியிலும் அவர் உத்தமாய் ஆண்டவரை கடைசி வரைக்கும் பின்பற்றனால ஒரு சுதந்திரம், ஒரு சுதந்திரம்.
சுதந்திரம். கண்டிப்பா. ஏன்னா இந்த ஒரு எபிரோன் அந்த ஒரு இதே வந்து அவருடைய ஜென்ரேஷன் பல ஜென்ரேஷனுக்கு வந்து அது வந்து சுதந்திரமா இருக்கும். நம்ம எப்படி இப்ப ஒரு ஒரு பெரிய ஒரு ஊரே நம்ம ஜெயிச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் வச்சுட்டு போனோம் அப்படின்னா அது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு சுதந்திரம்னு பாத்துக்கோங்க பிள்ளைங்களுக்கு.
உம்
அந்த மாதிரி வந்து ஒரு உம்
உம் நீங்க பிசிக்கலா மட்டும் பார்க்க கூடாது. இப்ப நம்ம போய் ஏதோ ஒரு பெரிய பட்டணத்தை நம்ம இப்படி பிசிக்கலா ஸ்பிரிச்சுவலாவும் பாருங்க, உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
ஆஹ் உம் பணத்துல நமக்கு ஒரு ஆசீர்வாதம், சுகத்துல ஒரு ஆசீர்வாதம், சமாதானம், சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வாழ்க்கை.
உம் சாபம் இல்லாத வாழ்க்கை. கண்டிப்பா.
சொல்ல நமக்கு வந்து வளர்ச்சியே இல்லாம ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டாப் லெவல் வளர்ச்சியே இருக்காது.
உம்
அந்த லிமிட்டோடயே நமக்கு வளர்ச்சி இருக்கும். அதெல்லாம் பிரேக் பண்ணும்போது, இதெல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியா வந்து வரும்.
ஈஸியா கொஞ்சம் வந்துரும். நீங்க ஒன்னே நினைக்காதீங்க சிஸ்டர், என்னுடைய வருங்கால சந்ததிக்காக நான் உட்காந்து படுவேன்.
நான் ஏன் பரவா
அது வந்து பின்னாடி உங்களுக்கு ஒரு சமாதானமான ஒரு முடிவு தான் நிச்சயமா தரும்.
உம்
இது ஒரு என்ஜாய் பண்ணியே ஒரு ஒரு இதாவே நம்ம எடுத்துக்குவோம்.
உம்
நம்ம யுத்தம் அப்படின்றனால, ஏன்னா உங்களுடைய பெயின் எங்களுக்கு புரியும். ஏன்னா நாங்களுமே அந்த சீசன் வழியா தான் போயிட்டு இருக்கோம்.
உம்
ரொம்ப காலமாவே நாங்களும் போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சாலமோன் மாதிரி சமாதானமான யுத்தமே இல்லாத ஒரு சீசன்லாம் நாங்க கிடையாது.
உம்
தாவீது ராஜா மாதிரி தான் மகைக்கும் மலைக்கும் குகைக்கும் ஓடிட்டு இருக்க சீசன்ல தான் நாங்க வந்து ரொம்ப காலமாவே இருக்கோம்.
உம்
அதனால உங்களுடைய பெயின் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதையும் எந்த அளவுக்கு நம்மளால என்ஜாய் பண்ணி போக முடியுமோ, நம்முடைய பிற்கால சந்தைன்னா பரவாயில்ல, நம்ம இப்போ செய்யும் போது நம்ம செய்யற தியாகங்கள் அவங்களுக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருக்கும்.
உம் உம் உம்
நம்மளுக்குமே ஒரு சுதந்திரம் கிடைக்கும், ரிவார்டு நிச்சயமா இருக்கு.
ரிவார்டு கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வந்து அதை பார்க்கலாம்.
உம்
அதுதான் நமக்கு ஒரு பெரிய சமாதானமா இருக்கும். நீங்க இதை பண்ணாம விட்டாலும் நமக்கு மனசு வந்து சங்கட்டமா இருக்கும். என்கிட்ட பரலோகம் போக முடியாது.
சங்கட்டமா இருக்கும், பரலோகத்துக்கே போவோமான்னு தெரியாது நம்ம.
ஆஹ் ஏன்னா அதை அதை வச்சிருக்க குறிப்பிட்ட அசைன்மெண்ட்டை நம்ம முடிக்காம வந்து ஆண்டு நமக்கு நியமிக்கப்பட்ட அந்த அசைன்மெண்ட்டை நம்ம முடிக்காம இருந்தோம் அப்படின்னா வந்து அது நம்மளுக்கே மனசே வராது.
உம் கண்டிப்பா.
நம்ம நீங்க ஒருவேளை நீங்க வருஷ கணக்குல கூட நீங்க இதை டிலே பண்ணிருக்கலாம்.
உம்
இனிமே நீங்க டிலே பண்ணாதீங்க. இப்ப நம்ம யுத்தத்தை ஆரம்பிச்சா கூட நமக்கு வந்து கண்டிப்பா வந்து அதுக்காக காலேஜ் மாதிரி நாற்பது வருஷம் ஆகும்னு கூட சொல்ல முடியாது.
உம் அப்ப அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசு, நூறு, இருநூறுலாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது.
நாற்பது வருஷம் அது ஆஹ் உம்
ஆனா இப்ப வந்து ஒரு நாற்பது வருஷம்ன்றது நாலு வருஷமா இருக்கலாம், அஞ்சு வருஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க.
உம் நான் அஞ்சு வருஷமா இருக்கலாம். சோ நமக்கு வந்து அந்த சுதந்திரம் வந்து ரொம்ப பக்கத்துலதான் இருக்கு. நம்ம அந்த யுத்தத்தை நம்ம பண்ணும்போது நிச்சயமா நம்ம வந்து அந்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
ஒரு சில இது சேவிங்ஸ் எல்லாம் பண்ண திட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா போட்டிருப்பாங்க.
உம்
உங்களுக்கு அக்கௌண்ட்ல ஒன் க்ரோர் வரும் அப்படின்னு சொல்லிப்பா உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்க சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உம் எஸ். உம்
ஏ அப்பா இருபது வருஷமா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
உலகத்துல உள்ளவங்களே ஒரு பெரிய சுதந்திரம் தர்றதுக்கு Twenty years Wait பண்ண சொல்றாங்க.
ஆ S. ம்.
எதுவுமே ஓவர் நைட்ல நடக்காது மொத்தத்துல.
ஆமா, கண்டிப்பா.
அதான் இது.
ம்.
அது நீங்க உலகத்துல உள்ள ரூல்ஸ் படி பார்த்தாலும் சரி, ஆண்டவருடைய வாக்குத்தத்தமா இருந்தாலும் சரி, ஓவர் நைட் வர்ற எதுவுமே நல்லது கிடையாது, நிலைத்திருக்காது.
ம். நிலைத்து இருக்காது.
அது வந்து யோனாக்கு மாதிரி ஆண்டவர் வந்து எப்படி அந்த ஒரே நாள் நைட்ல ஆமண செடியை முளைக்க வைப்பாரு, திருப்பி ஒரே நாள்ல அது போகவும் செய்யணும்.
ம். ஆமாண்டா சார். ம். அது ம்.
அதான் அதனால ஆரம்பத்துல துரிதமாய் பெற்ற சுதந்திரம் வந்து நல்லது கிடையாதுன்னு ஆசீர்வாதம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாதுன்றாரு.
ம். பெறாது. ம். பெறாது.
இப்ப இந்த சுதந்திரமே ஒரு ஃபைட் பண்ணி ஒரு கொஞ்ச காலம் வந்து கிடைக்கிற ஒரு சுதந்திரம் தான் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாவும் இருக்கும்.
ம். ம். நிலைத்து இருக்கும். ம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோல உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்களும் ஒருவேளை இந்த யுத்த சீசன்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க தளர்ந்து போகாதீங்க, தொடர்ந்து யுத்தம் பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களுக்குன்னு இருக்க அந்த சுதந்திரத்தை வந்து தருவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.